இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா edappadi palanisamy வந்து விவசாயிகளுக்கு பாதிப்பு தரக்கூடிய ஏதாவது திட்டம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதற்கு முதல் ஆளா நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. செங்கோட்டையனும் வரக்கூடிய செப்டம்பர் 5ஆம் தேதி வந்து நான் பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஒரு விஷயம் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்வர் மு.க. ஸ்டாலினும் வந்து ஜெர்மனிக்கு போய் 26 ஒப்பந்தங்களை வந்து சைன் பண்ணியிருக்காரு. விவசாயிகளுக்கு பேங்க் உதவி பண்ணணும் அப்படின்னு ஜனாதிபதியும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இருக்கக்கூடிய அதே சமயத்துல முதலமைச்சர் mk stalin Germany போன பயணத்தை பத்தி பாமக கட்சியோட தலைவர் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது என்னென்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to the Grey, நான் உங்கள் பவானி ஸ்ரீ. தமிழகத்துல ஹெட்ரோ கார்பன், மீத்தேன் இந்த மாதிரியான விவசாயிகளுக்கு பாதிப்பு தரக்கூடிய திட்டங்களுக்கு விரோதமா வந்து டிஎம்கே அரசு செயல்பட்டு வருது அப்படின்னு மதுரையில நடந்த பிரச்சார கூட்டத்துல ஏடிஎம்கேயோட பொதுச் செயலாளர் edappadi palanisamy வந்து குற்றம் சாட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களோட ஆட்சி காலத்துல இந்த ஹெட்ரோ கார்பன், மீத்தேன் இந்த மாதிரியான திட்டங்கள் வந்து விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்றதுனால நாங்க தடை பண்ணோம். ஆனா இதுக்கு எதிராக வந்து டிஎம்கே அரசு செயல்பட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனாலதான் டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கிறதுக்காக நாங்க வேளாண்மை மண்டலங்களாக மாற்ற சொன்னோம். ராமநாதபுரத்திலயும் ஹெட்ரோ கார்பன் திட்டம் வந்து செயல்படாது அப்படின்னு அமைச்சர் தங்கம் அரசு வந்து ஒரு நாளிதழ்ல சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் அங்க வந்து இப்போ அதற்கான ஒர்க் எல்லாம் போயிட்டு தான் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. விவசாயிகளை பாதிக்கக்கூடிய எந்த திட்டமா இருந்தாலும் அதுக்கு வந்து முதல் ஆளா வந்து admk குரல் கொடுக்கும் அப்படின்னு பழனிசாமி சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயமும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, முல்லை பெரியாறு அணையோட நீர்மட்டத்தை 152 அடியாக மாற்றணும் அப்படின்னு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா வந்து உச்சநீதிமன்றத்துல போய் வழக்கு போட்டு அதுக்கான தீர்ப்பும் வாங்கி கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த உத்தரவை கேரளால இருக்கக்கூடிய ஒரு சில கூட்டணி கட்சிகள் வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. இதை டிஎம்கே சைட்ல இருந்து தான் பேசி அந்த அணையோட நீர்மட்டத்தை உயர்த்த வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஏடிஎம்கேல இருந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து வரக்கூடிய செப்டம்பர் 5ஆம் தேதி பத்திரிகையாளர்களை மீட் பண்ண போறேன் அப்படின்னு ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இதுக்கு முன்னாடிதான் வந்து சப்போர்ட்டர்ஸ் மீட்டப் நடந்தது. அப்போ ஒரு விஷயம் வந்து ஓப்பனாவே சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, admk வந்து இதுக்கப்புறமா ஜெயிக்கணும் அப்படின்னா சசிகலா, ஓபிஎஸ், டிவிகே இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்றத அவர் சொல்லியிருந்திருப்பாரு. ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் மீது செங்கோட்டையன் அவர்களுக்கு 6 மாதங்களாக அதிருப்தி இருக்குது அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாச்சு. இந்த சமயத்துலதான் செங்கோட்டையன் 2 தடவை வந்து நிர்மலா சீதாராமனை வந்து போய் சந்திச்சிருக்காங்க. அந்த டைம்ல தான் வந்து செங்கோட்டையன் பிஜேபியில ஜாயின் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் அடிபட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இன்னொரு சைட்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துல போய் ஜாயின் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு சைட்ல இருந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் வரக்கூடிய செப்டம்பர் 5ஆம் தேதி அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்துல ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா இவங்களோட போட்டோ பக்கத்துல அவர் பெரியாரோட போட்டோவுமே வச்சிருக்காரு. இது வந்து பிஜேபிக்கு எதிராக அவர் எடுத்து வச்ச ஒரு அடி மாதிரி தெரியுது. அதனால அவர் வந்து டிஎம்கேல சேர போறாரா இல்லாட்டி தமிழக வெற்றி கழகத்துல சேர போறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. இதுக்கான பதில் தெரியணும் அப்படின்னா வரக்கூடிய செப்டம்பர் 5ஆம் தேதி தான் நமக்கு தெரிய வரும். இது ஒரு பக்கம் இருக்க, தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்கள் ஜெர்மனிக்கு போய் 26 ஒப்பந்தங்களை வந்து சைன் பண்ணியிருக்காரு. இதனால வந்து புதிய நிறுவனங்கள் வந்து நம்ம தமிழகத்துல முதலீடு பண்ண வருது. ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனங்களும் இன்னும் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முதலமைச்சர் mk stalin இந்த ட்ரிப் முடிச்சுட்டு இங்க வர்றப்போ தமிழகத்துல தொழில் வளர்ச்சிக்கும் வேலை வாய்ப்பும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஜெர்மனிக்கு போயிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்களுக்கு பாமக கட்சியோட தலைவர் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, ஜெர்மனிக்கு போயிருக்கக்கூடிய நம்ம முதல்வர் வந்து அங்க இருக்கக்கூடிய 3 பெரிய கம்பெனிகள்ல ஒப்பந்தம் போட்டிருக்காரு. அதுல நார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காற்றாலை உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனம் வந்து சென்னையில தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம EPM பாப்ஸ்ட் அப்படின்ற கம்பெனியும் சென்னையில தான் இருக்கு. அப்படி இருந்தும் இந்த ஒப்பந்தம் எல்லாமே வந்து அவர் சென்னை தலைமை செயலகத்துல இருந்து ஒப்பந்தம் போட்டிருக்கலாம், அவர் எதற்காக ஜெர்மனி போயிருக்காரு, இதற்கு வந்து அவர் விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாமக கட்சியோட தலைவர் அன்புமணி வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்ததா பேங்க் வந்து விவசாயிகளுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு ஜனாதிபதி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நாட்டோட வளர்ச்சிக்கும் பேங்கோட முக்கியத்துவம் அதிகமா இருக்கு, அதே மாதிரி விவசாயிகளுக்கும் அவங்க உதவி பண்ணணும் அப்படின்னு சிட்டி யூனியன் பேங்கோட 120வது ஆண்டு விழால கலந்து கொண்ட ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல கலந்து கொண்ட மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வங்கியில ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கான நலத்திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சிட்டி யூனியன் பேங்கோட நிர்வாக இயக்குனரும் தலைமை செயல் அதிகாரியும் ஆன என் காமக்கோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிட்டி யூனியன் பேங்க் வந்து 1904ல தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய கும்பகோணத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. அப்போ வந்து காவிரி டெல்டா விவசாயிகளுக்கு நாங்க கடன் வழங்கிட்டு இருந்தோம். இப்போ 120வது ஆண்டு விழாவை வந்து நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம். அதுலயும் இந்த பேங்க் வந்து லாபத்துடன் செயல்பட்டு வருது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நம்ம இந்தியா வேகமா வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு, அதுக்கு பேங்கோட உதவி ரொம்பவே அவசியம் அப்படின்னும், டிஜிட்டல் சைட்ல என்னதான் டெவலப் ஆனாலும் இன்னும் கிராமங்கள் சைட்லயும் விவசாயிகளுக்கு வந்து அதிகமான சவால்கள் இருக்கு, அதுக்கு வந்து பேங்க் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சிறு குறு தொழில்கள் உருவாக்குறது ரொம்ப முக்கியமான ஒன்னா இருக்கு. அதுக்கு சிட்டி யூனியன் பேங்க் 40% உதவி பண்ணிருக்கு அப்படின்றத அவங்க சொல்லி பாராட்டியிருக்காங்க. மேலும் இது போன்ற ஒரு அரசியல் தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி.